அன்றாட வாழ்க்கையில் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான வழிகள். மன ஆரோக்கியம் என்பது உடல் ஆரோக்கியம் போலவே முக்கியமானது. நம் அன்றாட வாழ்க்கையில் சில எளிய மாற்றங்களை செய்வதன் மூலம் நம் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம். தினமும் குறைந்தது 30 நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்வது மன அழுத்தத்தை குறைத்து மனதிற்கு புத்துணர்ச்சி அளிக்கும். பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் போன்ற ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். தினமும் 7இலிருந்து 8 மணி நேரம் தூங்குவது மிகவும் முக்கியம். தியானம் செய்வது மனதை அமைதிப்படுத்தி கவலை மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும். உங்கள் உணர்வுகளை நிர்வகிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நேர்மறையான சிந்தனை உங்கள் மனநிலையை மேம்படுத்தி வாழ்க்கையை மிகவும் மகிழ்ச்சியாக மாற்றும். ஓவியம் வரைதல், இசை கேட்டல் போன்ற கலை மற்றும் இசை சார்ந்த செயல்பாடுகள் மனதை இளைப்பாற செய்யும். குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் உரையாடுவது மற்றும் நேரத்தை செலவிடுவது மனதிற்கு ஆறுதலாக இருக்கும். புதிய நண்பர்களை உருவாக்குவது உங்கள் சமூக வட்டத்தை விரிவுபடுத்தி மனதிற்கு புத்துணர்ச்சி அளிக்கும். தேவைப்படும் போது மனநல நிபுணரை அணுக தயங்காதீர்கள். அவர்கள் உங்களுக்கு சரியான வழிகாட்டுதலை வழங்குவார்கள். அன்றாட வாழ்வில் செய்யக்கூடிய சில எளிய விஷயங்கள். இயற்கையை ரசிப்பது மனதை அமைதிப்படுத்தும். புத்தகங்கள் படிப்பது புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள உதவும். நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்கள். மன ஆரோக்கியம் என்பது தொடர்ச்சியான செயல்முறை. மேற்கண்ட குறிப்புகளை பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் ஒரு ஆரோக்கியமான மனதை பராமரிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்திடுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது நித்ரா லைஃப் செயலியுடன்.